வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம், ரொம்பவே சுவாரஸ்யமான ஆனா கொஞ்சம் தீவிரமான ஒரு புத்தகத்தை ஆழமா அலச போறோம்.
ஆமா, புத்தகத்தோட பேரு நோ மைண்ட் நோ ப்ராப்ளம். ஆசிரியர் ராமாஜி.
தலைப்பே எல்லாம் சொல்லுது இல்லையா, பிரச்சனைக்கு காரணம் மனசுதான்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இங்க மனசே இல்லைன்னா பிரச்சனையே இல்லைன்னு சொல்றாங்க.
கரெக்ட். நீங்க உங்க மனசால ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ஓயாத எண்ணங்களால கட்டுப்படுத்தப்படுற மாதிரி ஒரு உணர்வு இருந்தா இந்த புத்தகம் உங்களுக்கு ஒரு புதிய வழியை காட்டலாம்.
இதோட மையக்கரு என்ன? ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா?
ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப ஆழமானது. உண்மையில உங்களுக்கு மனம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது.
ஒரு நிமிஷம், என்னது மனம் இல்லையா? அப்போ நான் யோசிக்கிறது, உணர்றது, இந்த மாதிரி பேசுறது இதெல்லாம் என்ன?
உங்களுக்கு இருக்கிறது எண்ணங்கள் மட்டும்தான். இதுதான் புத்தகத்தோட அடித்தளம்.
ஓகே, மனம் இல்ல, லேவர் எண்ணங்கள் தான். அப்போ நம்ம பிரச்சனைகளுக்கு என்னதான் காரணம்? அதை எப்படி சரி பண்றது? வாங்க இதையெல்லாம் ஆழமா அலசி பார்க்கலாம்.
நிச்சயமா. நாம ஆசிரியரோட தனிப்பட்ட ஆன்மீக பயணத்திலிருந்து ஆரம்பிச்சு புத்தகத்தோட முக்கிய பயிற்சிகள் வரைக்கும் எல்லாத்தையும் தெளிவா பார்ப்போம்.
சரி, முதல்ல இந்த கருத்துக்கள் எல்லாம் எங்கிருந்து வருதுன்னு புரிஞ்சுக்க ஆசிரியர் ராமாஜியோட வாழ்க்கை பயணத்தை பார்க்கலாம். ஏன்னா இது வெறும் தத்துவம் இல்லையா?
இல்லவே இல்ல, அவரோட சொந்த அனுபவத்திலிருந்து வந்திருக்கு. அவரோட பதினாறு வயசுல லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இருந்தப்போ ஒரு கனவு வருது.
ம்.
அந்த கனவு அவரோட வாழ்க்கையே மாத்திடுச்சுன்னு சொல்றாரு. ஒரு யோக குரு கூட இந்தியால இருந்து கிளம்பி இமயமலைக்கு போய் கடைசியில ஒரு பேரானந்தமான வெள்ளை ஒளிக்கடல்ல கரைஞ்சு போற மாதிரி ஒரு கனவு.
பதினாறு வயசுலயா? அது ரொம்ப தீவிரமான அனுபவமா இருந்திருக்குமே.
ஆமா, இது வெறும் கனவா இல்லாம அவரோட குண்டலினி சக்தியை எழுப்பி விட்டதா சொல்றாரு.
ஓ, அதுக்கப்புறம் அவரோட பாதை எப்படி இருந்துச்சு?
அதுக்கப்புறம் விபாசனா தியானத்துல ரொம்ப தீவிரமா இறங்கிட்டாரு. லாஸ் ஏஞ்சல்ஸ் மாதிரி ஒரு பரபரப்பான நகரத்துல இருந்துகிட்டே புத்தர் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி சொன்ன அந்த நிர்வாண நிலையை அடைஞ்சதா சொல்றாரு.
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, புத்தரோட போதனைகள் எந்த அளவுக்கு பழமையானதா இருந்தாலும்,
ஆமா, அது எந்த நாட்டுல எந்த கலாச்சாரத்துல இருந்தாலும் வேலை செய்யும்னு இது நிரூபிச்சது அவர் நம்புறாரு.
ஓகே, இது வரைக்கும் ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இதுக்கப்புறம் வர்ற ஒரு அனுபவம் தான், எப்படி சொல்றது, கொஞ்சம் நம்புறதுக்கு கஷ்டமா இருக்கு.
காளிதேவியோட சந்திப்பு, அதத்தானே சொல்றீங்க?
ஆமா, அத பத்தி சொல்லுங்க.
ஹாலிவுட்ல இருக்கிற ஸ்ரீ ராமகிருஷ்ணா அத்வைத வேதாந்த கோவில்ல ஒரு நாள் தனியா தியானம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்போ அங்கிருந்த காளிதேவி சிலை அசைஞ்சி அவர்கிட்ட நேரடியாவே பேசிச்சான்.
ம்.
அந்த குரல் ஒரு ராணுவ தளபதியோட குரல் மாதிரி ரொம்ப அதிகாரமா இருந்ததா சொல்றாரு.
ஒரு நிமிஷம், சில பேசிச்சா? இத கேக்குற நிறைய பேருக்கு இது எப்படி சாத்தியம்னு தோணும். இத நாம ஒரு உருவகமா எடுத்துக்கணுமா, இல்ல நிஜமாவே நடந்ததுன்னு அவர் சொல்றாரா?
நல்ல கேள்வி. அவர் இத நேரடி அனுபவமாவே விவரிக்கிறாரு.
காளிதேவி, நீ என்னுடையவன், உன் விதியை இனிமேல் நான் தான் கட்டுப்படுத்துவேன் அப்படின்னு சொன்னதாவும், நீ முழுசா என்கிட்ட சரணடைஞ்சா இதே ஜென்மத்துல உனக்கு முக்திக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொன்னதாவும், அவர் கொஞ்சம் கூட யோசிக்காம உடனே சரின்னு சொல்லிட்டதாவும் சொல்றாரு.
ஓ, வாவ்! இது ஒரு முழுமையான சரணாகதி. இந்த அனுபவங்கள் தான் அவரோட போதனைகள் ஏன் வழக்கமான பாதையிலிருந்து கொஞ்சம் விலகி இருக்குங்கிறதுக்கு காரணம் போல.
கரெக்டா சொன்னீங்க. இதுக்கப்புறம் குரு ரமேஷ் பலசேகர் கூட அவருக்கு ஒரு முக்கியமான சந்திப்பு நடந்திருக்கு.
ஆமா, அதுவும் முக்கியம்தானே?
ரொம்ப முக்கியம். ரமேஷ அவரோட ஆன்மீக தந்தையா தான் பார்த்தார். அவரை பார்க்க போகும்போதெல்லாம் ஆழ்ந்த கண்ணீர் வடிப்பாராம். ஒரு தடவை நான் இந்தியாவுக்கே வந்து உங்ககிட்ட சேவகனா இருந்துடுறேன்னு கேட்டப்போ, ரமேஷ், அது முட்டாள்தனம், நான் உனக்கு தரக்கூடியது எல்லாத்தையும் தந்துட்டேன், இனிமே நீ உன் வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்
அதோட அவங்க சந்திப்பு முடிஞ்சது.
ஓகே. அப்போ இவரோட போதனைகள் எல்லாமே வெறும் படிச்ச அறிவில்ல, இது மாதிரி நேரடி அனுபவங்கள்ல இருந்து தான் வருது. அதனால தான் அவரோட மைய கருவே இவ்ளோ வித்தியாசமா இருக்கு.
ஆமா.
சரி, இப்போ அந்த மைய கருத்துக்கே வருவோம். மனம்னு ஒண்ணு கிடையாதுன்னு சொல்றாரே, அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆசிரியர் அத இயல்பான தூய விழிப்புணர்வு, அதாவது நேச்சுரல் பியூர் அவேர்னஸ்னு சொல்றாரு. ஒரு உதாரணத்தோட சொன்னால் நல்லா புரியும்.
சொல்லுங்க.
ஒரு பரந்த திறந்த வெளி வானத்தை கற்பனை பண்ணிக்கோங்க.
சரி.
எண்ணங்கள்னு அன்னது அதுல தோன்றி மறையிற மேகங்கள் மாதிரி. நம்ம பொதுவா என்ன பண்றோம், நம்ம கவனத்தை எல்லாம் மேகங்கள் மேலேயே வைக்கிறோம்.
ஆமா, அச்சோ கருமேகம் வருதே, மழை பெய்யுமோ, இந்த வெள்ளை மேகம் எவ்ளோ அழகா இருக்கு, இப்படி மேகங்களையே பார்த்துட்டு இருக்கிறோம்.
சரியா சொன்னீங்க. ஆனா அந்த மேகங்கள் வந்து போக இடம் கொடுக்கிற அந்த விசாலமான அமைதியான வானத்தை நம்ம கவனிக்கிறதே இல்ல.
ஓ, இது நல்லா புரியுது. ஒரு ரூம்ல இருக்கிற சேர், டேபிள் எல்லாத்தையும் பார்க்கறதுக்கும் அந்த பொருட்கள் எல்லாம் இருக்கிறதுக்கு இடம் கொடுக்கற அந்த காலி இடத்த, அந்த ஸ்பேஸ பார்க்கறதுக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி தானே இது.
அருமையான உதாரணம். கரெக்ட். அந்த விழிப்புணர்வுங்கிற வானம் தான் நம்மளோட இயல்பான நிலை. அது எப்பவுமே அமைதியா, ஆனந்தமா, பிரச்சனைகள் இல்லாம இருக்கு.
அப்போ பிரச்சனையெல்லாம் மேகங்கள்ல தான், அதாவது எண்ணங்கள்ல தான்.
இன்னும் சரியா சொல்லணும்னா பிரச்சனைக்கு காரணம் எண்ணங்கள் கூட இல்ல. அந்த எண்ணங்களையெல்லாம் ஒன்னா சேர்த்து இதுதான் என் மனம்னு ஒரு பொய்யான கட்டமைப்பை உருவாக்கி அதை நாம முழுசா நம்புறது தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு ஆசிரியர் சொல்றாரு.
நோ மைண்ட் நோ ப்ராப்ளம். இப்போதான் அந்த தலைப்பு எவ்ளோ ஆழமானதுன்னு புரியுது.
ஆமா.
சரி, இந்த இயல்பான தூய விழிப்புணர்வை, அந்த வானத்தை அனுபவிக்கிறதுக்கு ஏதாவது வழிமுறை இருக்கா? ஏதாவது தியானம் மாதிரி சொல்றாரா?
சொல்றாரு. ரொம்ப எளிமையான ஒரு மூணு படிநிலை பயிற்சி.
ஓகே, முதல் படி என்ன?
படி ஒன்னு, மூச்சை கவனிக்கிறது. ஒரு சில நிமிஷம் கண்ணை மூடி உங்க மூக்கு நுண்ணிலேயோ அல்லது வயித்துலயோ மூச்சு காத்து உள்ள போயிட்டு வர்றத சும்மா கவனிக்கணும். இது எண்ணங்களோட வேகத்தை குறைச்சு மனச கொஞ்சம் அமைதிப்படுத்த உதவும்.
சரி, மனம் கொஞ்சம் அமைதியான பிறகு.
படி ரெண்டு படி ரெண்டு விழிப்புணர்வை உணர்றது.
இப்போ உங்களுக்குள்ளேயே மெதுவா ஒரு கேள்வியை கேட்டுக்கணும். இந்த எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் எது அறிந்து கொண்டிருக்கிறது?
What is aware of these thoughts and feelings?
அதேதான். இந்த கேள்வியை கேட்டதும் பதில தேட முயற்சிக்க கூடாது. அதுக்கு பதிலா உங்க கவனம் இயல்பாவே அந்த எண்ணங்கள் தோன்றி மறையிற அந்த உள்வெளி, அந்த பின்னணிக்கு போகும். அதை கவனிக்க முயற்சி செய்யணும்.
ஓகே, மூச்ச கவனிக்கணும், அப்புறம் இதை எது கவனிக்குதுன்னு கேட்கணும். மூணாவது படி என்ன? அதுதான் ரொம்ப முக்கியமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா. மூணாவது படி தலையிடாமல் இருத்தல், நான் இன்டர்ஃபியரன்ஸ். இதுதான் மிக முக்கியமானது. உங்ககிட்ட வர்ற எண்ணங்களையோ உணர்ச்சிகளையோ மாற்றவோ கட்டுப்படுத்தவோ, இது சரின்னு கொண்டாடுவதோ, இது தவறுன்னு விமர்சனம் பண்றதோ
எதுவும் செய்யக்கூடாது.
எதுவும் செய்யக்கூடாது. அவை எப்படி இருக்கோ அப்படியே இருக்க முழு சுதந்திரம் கொடுக்கணும். நீங்க தலையிடாம சும்மா இருக்கும்போது பின்னணியில இருக்கிற அந்த தூய விழிப்புணர்வு, அந்த வானம் தானாகவே முன்புறத்திற்கு ஃபோர்கிரவுண்ட் வரும்னு சொல்றாரு.
இது நம்ம பொதுவா கேள்விப்படுற எண்ணங்களை சாட்சியா இருந்து கவனிப்பது, அதாவது விட்னஸிங் மாதிரி தான் இருக்கே. இதுல என்ன வித்தியாசம்?
ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான வித்தியாசம் இருக்கு. நான் கவனிக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது நான்கிற ஒரு புதிய எண்ணத்தை நீங்க உருவாக்கிடுறீங்க.
ஓ, சரிதான்.
ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, அப்படி ஒரு கவனிப்பவன் என்ற எண்ணம் வந்தா ஒரு புலி தன் இரை மேல பாயிற மாதிரி அந்த எண்ணத்தின் மேலேயே பாய்ந்துடும்.
என்னது, பாயணுமா?
ஆமா, பவுன்ஸ் ஆன் it. நீயும் அந்த விழிப்புணர்வின் ஒரு பகுதி தான் என்பதை உணரணும். அப்போ பார்க்கிறவனுக்கும் பார்க்கப்படுற பொருளுக்கும் நடுவுல இருக்கிற தூரம் மறைஞ்சு போயிடும்.
வாவ், இது ஒரு புதிய கோணம். இது வெறும் செயலற்ற கவனிப்பில்ல, ஒரு விதமான சுறுசுறுப்பான உள்நோக்கிய பாய்ச்சல்.
சரியா சொன்னீங்க.
சரி, இந்த விழிப்புணர்வு நிலைக்கு வந்தாலும் கோபம், கவலை, மன அழுத்தம் மாதிரியான எதிர்மறை உணர்ச்சிகள் வரும் இல்லையா? அப்ப நாம என்ன பண்றது? அவற்றை எப்படி அணுகுறது?
ஆசிரியர் அவற்றை எதிரிகளா பார்க்கவே வேணான்னு சொல்றாரு. அதுக்கு பதிலா அவற்றை ஒரு அன்பான நடுநிலை நண்பனாக, அ வார்ம் நியூட்ரல் ஃப்ரெண்டா அணுக சொல்றாரு.
அன்பான நண்பனாவா? கோபத்தை எப்படி நண்பனா பாக்குறது?
ஒரு எண்ணத்தை நீங்க நெருக்கமா பயப்படாம ஆராய்ஞ்சா அதோட மையத்துல பரந்த வெற்றிடமான அந்த தூய விழிப்புணர்வு தான் இருக்கும்னு சொல்றாரு. ஒரு ஆரஞ்சு பழத்தோட தோல் கொஞ்சம் கடினமா இருந்தாலும் உள்ளுக்குள்ள மென்மையா இருக்கிற மாதிரி.
ஒவ்வொரு எண்ணத்தோட மையமும் திறந்த வெற்றிடமான விழிப்புணர்வு தான் சொல்றாரு. இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா அடிமையாதல், அடிக்ஷன் மாதிரி ரொம்ப தீவிரமான உணர்ச்சிகளை எப்படி கையாள்றது?
கரெக்ட். அதுக்கு அவர் ஒரு தீவிரமான முறையை சொல்றாரு. அடிமையாதல் அன்னுவது ஒரு உள் சூறாவளி, ஒரு இன்னர் மினி டோர்னாடோ மாதிரி.
உள் சூறாவளியா?
ஆமா, அது நம்ம வயிறுலயோ மார்புலயோ ஒரு சுழலும் ஆற்றலா உணரப்படும் சொல்றாரு. அதை எதிர்கொள்ள நீங்க உங்க மனசை கொண்டு அந்த சூறாவளிய மேலேருந்து கீழே வெட்டுற மாதிரி பாவனை செய்யணுமா?
பொறுங்க, வெட்டணுமா? இது உணர்ச்சிகளை அடக்குற மாதிரி ஆகாதா?
அருமையான கேள்வி. இதை அடக்குறதில்ல. நாம அந்த உணர்ச்சியோட கதைக்குள்ள போகாம அதோட மூல ஆற்றலை, அந்த ரா எனர்ஜியை மட்டும் கவனிக்கணும்.
உதாரணத்துக்கு?
அவன் என்னை இப்படி சொல்லிட்டான், அதனால எனக்கு கோபம் வருது அன்னது கதை. ஆனா அந்த கோபத்தோட ஆற்றல் உங்க உடம்புல ஒரு சூறாவளி மாதிரி சுத்துது இல்லையா?
ஆமா.
நீங்க அந்த கதையை விட்டுட்டு அந்த ஆற்றலை மட்டும் வெட்டும்போது அதோட பிடியிலிருந்து விடுபட முடியும்னு சொல்றாரு. இது அந்த ஆற்றலை துண்டாக்குற ஒரு சக்தி வாய்ந்த நுட்பம்.
ஓ, அப்போ கதையின் பிடியிலிருந்து விடுபட்டு உணர்வின் ஆற்றலை மட்டும் நேரடியாக எதிர்கொள்வது, இது ரொம்பவே வித்தியாசமான அணுகுமுறை தான். சரி, இப்போ நம்ம பிரச்சனைகளோட மூல காரணத்துக்கு வருவோம்.
ஆமா, புத்தகத்தோட அடுத்த கட்டம் அதுதான். நாம நான் சிந்திக்கிறேன்னு சொல்லும்போது அந்த நான் யாரு?
ஹம்.
ஆசிரியர் அத சிந்தனையாளன், த திங்கர், அல்லது நான் எண்ணம், ஐ தாட்னு குறிப்பிடுறாரு.
அந்த நானுங்கிறது நாம தானே, வேற யாரு?
இல்ல, அதுதான் இந்த புத்தகத்தோட மிகப்பெரிய வெளிப்பாடு. அந்த சிந்தனையாளன் அப்படிங்கிறதே மற்றொரு எண்ணம் தான்.
அதுவும் ஒரு எண்ணம் தானா?
ஆமா, அது ஒரு ராஜாவை போல் உடை அணிந்த பிச்சைக்காரன் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் எல்லா எண்ணங்களுக்கும் நான் தான் எஜமான் அப்படின்னு பொய் சொல்லி நம்மளோட இயல்பான சந்தோஷத்தை திருடுது.
அப்போ அந்த ஒரு எண்ணத்தை, அந்த சிந்தனையாளனை கேள்வி கேட்க ஆரம்பிச்சா போதும், மனம் அப்படிங்கிற மொத்த கோட்டையுமே சரிஞ்சிடும்னு சொல்றீங்களா?
சரியா சொன்னீங்க. அந்த சிந்தனையாளன் தற்காதல், அதாவது நார்சிசிசம் கொண்ட ஒரு பொய்யான மையம், அது தன்னை இந்த உலகத்தோட மையமா வச்சு பாக்குது.
அதோட கட்டமைப்பு மூணு அடுக்குகளா இருக்குன்னு சொல்றாரு.
ஆமா, ரொம்ப ஆழமா விளக்குறாரு. இது கொஞ்சம் உளவியல் மாதிரி இருக்கும்.
ஆ, சொல்லுங்க, பரவாயில்ல.
முதல் அடுக்கு மைய அடுக்கு. இது தூய தற்காதல், நார்சிசிஸ்டிக் கோர். நான் இருக்கிறேன், நான் ஸ்பெஷல், நான் தனித்துவமானவன் அன்ன ஒரு குருட்டுத்தனமான சுய ஆராதனை.
ஓகே, இதுதான் அடித்தளம்.
ரெண்டாவது அடுக்கு பாதிக்கப்பட்டவர் நிலை, விக்டிம் லேயர். இதுக்கு மேல உருவாகுது. நான் பாதிக்கப்பட்டவன், வாழ்க்கை எனக்கு நியாயமா இல்ல, எல்லோரும் எனக்கு எதிரா இருக்காங்க அன்ன மனப்பான்மை இது.
ம், புரியுது.
மூணாவது அடுக்கு மேலடுக்கு, நச்சு அவமானம், டாக்ஸிக் ஷேம் லேயர். இது என் மேலேயே ஏதோ தப்பு இருக்குன்னு ரொம்ப ஆழமான வேரூன்றிய உணர்வு.
இது கேக்கும்போது ஏதோ தத்துவ மாதிரி இருந்தாலும் நம்ம ரோஜ் பாக்குற விஷயம் தானே. சோஷியல் மீடியால என் வாழ்க்கை தான் பெஸ்ட்னு காட்டிக்க முயற்சி பண்றதுல இருந்து, ஒரு சின்ன வாக்குவாதத்துல கூட நான் சொன்னதுதான் சரின்னு ஜெயிக்க நினைக்கிற வரைக்கும் இந்த நார்சிசிஸ்டிக் கோர் தான் வேலை செய்யுது போல.
ஆமா, கரெக்ட். அப்புறம் ஏதாவது தப்பா நடந்தா எல்லாம் என் தலைவிதி, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு புலம்புறது அந்த விக்டிம் லேயர்.
சரியா சொன்னீங்க. இந்த மூணு அடுக்குகளும் சேர்ந்து தான் நம்மளோட பொய்யான நான் அன்ன உணர்வை உருவாக்குது.
இந்த தற்காதல் கொண்ட மையக்கரு எப்ப கரையுதோ அப்ப அந்த பொய்யான நான் அழிஞ்சிடுது. அதோட தனிப்பட்ட துன்பமும் முடிவுக்கு வரும்னு ஆசிரியர் உறுதி தர்றாரு.
ஓ, அப்போ நான் டென்ஷனா இருக்கேன்னு சொல்றதுக்கு பதிலா டென்ஷன்ங்கிற ஒரு எண்ணம் இப்போ இருக்குன்னு பார்க்கணும். அந்த நான் புகிறத கழட்டி விட்டுட்டா அந்த எண்ணத்தோட சக்தி குறைஞ்சிடும். இததானே விஷயம்?
இதுதான் விஷயம். அந்த நான் என சிந்தனையாளன் ஒரு பெரிய நடிகர்.
காலையில கண்ணாடி முன்னாடி நிக்கும்போது அடடா முடி கொட்டுதேன்னு ஒரு கதை சொல்லும். அப்புறம் ஆபீஸ்ல அந்த மீட்டிங்ல உன்னை யாரும் மதிக்கலன்னு இன்னொரு கதை சொல்லும்.
ராமாஜி என்ன சொல்றாருன்னா, இந்த டைரக்டர் ஒரு ஃப்ராடு, இவன் சொல்ற கதையை நம்பாதீங்கன்னு சொல்றாரு.
மிகச்சரியா சொன்னீங்க.
அப்போ நோ மைண்ட் நோ ப்ராப்ளம் புத்தகம் முழுக்க நம்ம பார்த்தது என்னன்னா, மனம்னு தனியா ஒரு பொருள் இல்ல, எண்ணங்களோட ஒரு தொகுப்பு தான் இருக்கு.
ஆமா, அந்த எண்ணங்கள் தோன்றி மறையிற பின்னணியான இயல்பான தூய விழிப்புணர்வே நம்மளோட உண்மையான இயல்பு.
சிந்தனையாளன் அண்ணா அந்த நான் எண்ணம் ஒரு மாய எண்ணத்தை நாம உணர்ந்து அதை கேள்விக்குட்படுத்தும் போது அந்த பொய்யான மையம் கரைஞ்சு போகுது.
அப்போ எண்ணங்கள் உங்களுக்கு கட்டுப்படுத்தாது. நீங்க வான மாதிரி சுதந்திரமா இருப்பீங்க. எண்ணங்கள் மேகங்கள் மாதிரி சும்மா வந்துட்டு போகும்.
இது ஒரு மிகப்பெரிய மனமாற்றம். நம்ம அன்றாட வாழ்க்கையில இதை நீங்க முயற்சி செஞ்சு பார்க்கலாம். அடுத்த முறை ஒரு கவலையான எண்ணம் வரும்போது இந்த எண்ணத்தை அறிவது எது அப்படின்னு உங்களுக்குள்ள கேட்டு பாருங்க.
ஒருவேளை அந்த எண்ணத்துக்கும் உங்களுக்கும் நடுவுல ஒரு சின்ன இடைவெளி கிடைக்கலாம்.
ஆமா, இந்த மொத்த விவாதத்தையும் ஒரு இறுதி சிந்தனையோட முடிக்கலாம்.
உங்க மனசுல இப்போ ஓடிக்கிட்டு இருக்கிற கதை, உங்க பிரச்சனைகள், உங்க சந்தோஷம், உங்க கவலைகள், இந்த மொத்த கதைக்கும் மாறாத பின்னணியா அமைதியான சாட்சியா ஒண்ணு இருக்கு இல்லையா?
ம்.
அந்த கதைக்கு பின்னாடி இருக்கிற அந்த அமைதியான வெளிய உங்களால ஒரு கணம் உணர முடிஞ்சா, ஒருவேளை பிரச்சனைகள் அப்படியே இருந்தாலும் அதோட தீவிரம் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கு இல்லையா? அத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.